ஓம் கணானாம் த்வா கணபதிஹிம் ஹவாமகே கவிம் கவீனாம் உபமஸ்திரவத்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹ ந ஸ்ருண்வன்னோதிபிஸ்ரீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபாம் அபிக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஷோடச ஸ்ரீ துவஜகணபதி பிரச்சோதயாத். ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவா லக்ஷ்மீபதே தே கௌரீபதே தே அங்கிரிகம் ஸ்மராமி கரிஷ்யமானஸ்ய கர்மணஃ நிர்விக்னேன பரிசமாப்யர்த்தம் ஆதௌ மகாகணபதி பூஜாம் ஆரம்பம் அத்திய கரிஷ்யே. இப்படி நமது வாத்தியார் ஆதிமூல அகஸ்தியராக அவதாரம் செய்து பல கோடி யுகங்களுக்கு முன்பாக முதலில் இந்த உலகிலே உலகத்துக்கே அதிபதியாக ஒரே சித்தனாக தோன்றியவர் நமது வாத்தியார் ஆதி ஆதிமூல அகஸ்தியர். இவர் என்ன செய்தார், என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தினமும் காலையிலே, விடியற் காலையிலே, உஷத்காலம் கோதூளி முகூர்த்தம் காலை மூணு மணி முதல் நாலரை மணிக்குள்ளே எழுந்து தனது பத்னியுடன் யாகங்கள், ஹோமங்கள், கோபூஜைகள் இவைகளெல்லாம் செய்துவிட்டு தினமும் ஒரு நாள் பாக்கி விடாமல் திருக்கைலாயத்திலே பரம்பொருளான ஈசனையும் ஸ்ரீ வைகுண்டத்திலே பரமபதநாதனாக ஸ்ரீ மகாவிஷ்ணுவையும் நன்றாக தரிசித்து பூஜை செய்தே இன்று அளவும் தினமும் ஸ்ரீ அகஸ்தியரின் நித்திய பூஜை திருப்பணிகள் இந்த உலகத்திலே எப்படி தொடங்குகின்றது என்பதை பார்ப்போம். இப்படி இந்த பிரம்மாண்ட பிரபஞ்சத்திலே எங்கெல்லாம் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் என்ற திருநாமத்திலே சிவபெருமான் அதாவது ஈசன் அருள் பாலிக்கின்றாரோ அங்கெல்லாம் நித்திய பூஜைகளை தினமும் ஆற்றி வருகின்றார். ஸ்ரீ அகஸ்தியர் ஒருவராக ஒரே வடிவில் நித்தியம் பூ உலகிற்கு வருவார் என்பது இல்லை, ஒரே வடிவம் என்பது இல்லை. ஒரே சமயத்திலே பற்பல ஸ்தலங்களிலும் அவர் அப்படியே தோன்றுவதுண்டு. இப்படி இவ்வாறான சதுர்கோடி கல்பகோடி சித்தராய் யோகியாய் மாமுனியாய் மகானாய் ஞானியாய் பரிமளிக்கும் ஸ்ரீ அகஸ்தியரின் மகத்துவத்தை பற்றி கோடான கோடி காவியங்கள், வரைந்தாலும் உரைத்தாலும் போதவே போதாது. இதனால் தான் நம் சித்த சத்குரு நம்முடன் இருக்கின்ற ஸ்ரீ வெங்கட்ராமன் என்கின்ற பெயரை வைத்து கொண்டு ஒரு இறை நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். கோடி கோடியாக அகஸ்தியர்கள் வந்து இருக்காங்கடா, யாரை பற்றி சொல்றது, எவரை விடுறது என்று கூறி ஸ்ரீ அகஸ்திய பிரானின் ஆத்ம விலாசத்தை தெளிவுற பறைசாற்றி நமக்கு அருளுவார். தினமும் அருளிக்கொண்டே இருக்கிறார். இப்படி ஸ்ரீ அகஸ்தியரின் நித்திய பூஜையான தனது பூஜையிலே இந்த பிரபஞ்சத்திலே திருப்பணியான திருக்கைலாயம் ஸ்ரீ வைகுண்ட தரிசனத்துக்கு பிறகு எங்கெல்லாம் செல்வார்? வேதாரண்யம் அருகில் உள்ள நவகோடி சித்தர்கள் சிவ தாண்டவ தரிசனம் பெற்ற பூமி, புண்ணிய பூமி தரிசனம், அதுதான் கோடியக்கரை ஸ்ரீ ராம பாத தரிசனம். இரண்டு, ஸ்ரீ அகஸ்தியான் பள்ளி சிவ தரிசனம். இப்படி தொடங்கும் ஸ்ரீ அகஸ்தியரின் நித்த பூஜையிலே, தினமும் செய்கின்ற பூஜையிலே அதிகாலை வேளையிலே திண்டுக்கல் பத்மபலை ஸ்ரீ அகஸ்திய விநாயகர் பூஜையும் இதில் அமைந்துவிடும். தாமரை பீடம் உருவான முதல் மலை இந்த திண்டுக்கல் மலை. ஆகையால் தான் இதற்கு பத்மகிரி, பத்மம் என்றால் தாமரை, திண்டுக்கல் மலையை பத்மகிரி என்று சொல்வார்கள். இதை எல்லோரும் தெரிந்து கொள்ளும் விதமாக பற்பல ஆலயங்களிலே சிவலிங்கத்தின் ஆவுடையாருக்கு கீழே உள்ள ஒரு பகுதியை நீங்கள் பார்த்தால் தாமரை இதழ் போல காட்சி தரும். இது பத்மபீடம். இப்ப பத்மபூஷணம் விருதெல்லாம் வாங்கிட்டு வராளே, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதெல்லாம் வேற, இது வேற, அது லௌகீகம். இப்படி இந்த தாமரை பீடம் உருவான மலையை பற்றி நம்ம பார்த்தோம். இப்படி ஆலயங்களே சிவலிங்கத்தினே ஆவுடைக்கு கீழே உள்ள பகுதி தாமரை இதழ் போல் காட்சியளிப்பதை இப்பொழுது நன்றாக பாருங்கள். பத்மமலை பூஜைகளை தொடர்ந்து தொடர்ந்து மறுபடியும் இன்னம்பூர் ஸ்ரீ எழுத்து அறிவித்தநாதர் தரிசனம், திருப்புறம்பியம் அருகில் உள்ள திருப்புறம்பியம் தேன் உறிஞ்சும் விநாயகர் தரிசனம். இப்படி அகஸ்தியரின் அன்றாட திருபூஜைகள் தொடங்குவது இதுதான் உலகத்தில் ஆரம்பம். இப்படி விநாயக பூஜை, விநாயக உபாசனை அதை பற்றியும் சித்தர்கள் இந்த பத்மமலையும் பற்றி எப்படி சொன்னார்கள். சோழ தேசத்தை பிறப்பிடமாக கொண்ட ஸ்ரீ பசுவி பசு ஸ்ரீ பவிசுங்க சித்தர், ஸ்ரீ ஸ்ரீபவ விசுங்க சித்தர் மற்றும் வைசாலி சித்தர், மும்மூச்சு வகை மகரிஷியான அக்ரபட்ட சதுர்வேதி போன்ற பல சித்தர்கள் மகரிஷிகள் விநாயக உபாசனையிலே மிக மிக சிறப்பிடம் பெற்றவர்கள். இப்படி நமக்கு தெரிந்தோ தெரியாத வகையிலோ நான்கு ஜீவசமாதி கொண்ட ஸ்ரீ குழந்தை ஆனந்தா சுவாமிகள் மதுரையிலே முறையாக தொடர்ந்து பல முறைகள் பல நாட்கள் வலம் வந்து புண்ணிய வளமாக அந்த வளாகமாக பத்மகிரி மலை அமைந்தது, திண்டுக்கல் மலை அமைஞ்சது. இப்படி கண்ட யோக கலையிலே யோகக்கலையிலே பல கோடி என்னென்னமோ யோகம் சொல்றோம். கண்ட யோக கலை என்பது மிக மிக அற்புதமான ஒன்று. இப்படி அந்த கலையிலே கண்ட யோக கலையிலே மிக மிக சிறந்து விளங்கிய விடோபா சுவாமிகள், திரைலிங்க சுவாமிகள், திண்டுக்கல் ஓத சுவாமிகள் போன்ற பலரும் இந்த உலக ஜீவன்களின் நன்மைக்காக மட்டும் ஸ்ரீ அகஸ்தியர் விநாயகரையும் பத்மமலையையும் தரிசித்து பூஜித்து மக்களுக்கு அருள் பெறும் ஆசி வழங்கிய புண்ணிய வளாகம் திண்டுக்கல் ஸ்ரீ அகஸ்திய விநாயகர் பூமி. இப்படி இந்த ஸ்தலத்திலே அமைந்து உள்ள ஸ்ரீ அகஸ்தியர் பொய்கையிலே கண்ட இந்த கண்டயோக கலையிலே சிறந்த மகானான திண்டுக்கல் ஸ்ரீ ஓத சுவாமிகள் இந்த மக்களின் நல்வாழ்விற்கு மேலும் நோய் நிவர்த்தி முறைகளை கை கொண்டு அருளாசி வழங்கி கொண்டே வருகிறார். இப்படி திண்டுக்கல் பத்மமலை வழிபாட்டு பலன்கள் என்ன திண்டுக்கல்லில் இருப்பவருக்கே தெரியாது. இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், எல்லோருக்கும் சொல்லணும். இந்த பத்மமலை என்று பெயர், பத்மமலை, பத்மகிரி இப்படி சொல்லுங்கள். ஸ்ரீ அகஸ்திய விநாயகர் ஆலயத்தை இயன்ற நாட்களில் குறிப்பாக மாதா மாதம் வளர்பிறை மற்றும் தேய்பிறையிலே அமையும் சதுர்த்தி பஞ்சமி நாட்களிலே முழங்கால் இட்டு முழந்தாள் இட்டு அப்படியே முட்டு பிரதர்ஷனம் செய்வது சர்வயோக சக்திகளுக்கு நல்ல வழிவகுக்கும். யோக சக்தியிலே பல கோடி, அதிலே சர்வயோக சக்திகளுக்கு உடனே வழிவகுக்கும். இதனுடைய பலன்களை சொன்னால் இன்று லட்சோப லட்ச ஜனங்கள் வந்து விடுவார்கள். பிறகு சொல்லுகின்றோம். சகஸ்ர ஹாரத்தின் சகசிரகார சக்கரத்தின் நம்ம சொல்றோமே யோகத்திலே தலைக்கு உச்சியிலே ஆக்ஞா சகசிரகாரம், அந்த சக்கரத்திலே ஸ்தூல வடிவிலான பத்மமலையை கிரிவலம் செய்வதும் நல் பலன்களை உடனே கொடுக்கும். சதுர்த்தி, சதுர்தசி மற்றும் இன்றைய புதன்கிழமை ஏற்றது. மேலும் ஹஸ்த நட்சத்திர நாட்கள் மாசா மாசம் வரும் பௌர்ணமி திதி இங்கே கிரிவலம் ஆற்ற வேண்டிய புண்ணிய அகஸ்திய தரிசன வளாக பூமியாக நமக்கு கிடைத்தது நாம் பெற்ற பாக்கியம். புதன்கிழமை நாள் எல்லோரும் திருவண்ணாமலைக்கு போக முடியுமா? பக்கத்தில் உள்ள மலைக்கு என்ன சக்தி என்று தெரியாது, இப்பொழுது தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி புதன்கிழமை நாட்கள் எண் எட்டு திசைகளிலும் திசைக்கு பதினாறு நமஸ்காரம், அதாவது எட்டு திசை நமஸ்காரம் என்பது நமது அடியாருக்கெல்லாம் தெரியும். திசைக்கு பதினாறு நமஸ்காரம் விழுந்து சாஷ்டாங்கமாக பதினாலு முறை வலம் வந்து அருள் பெற வேண்டிய புண்ணிய பூமி. அப்படி நீங்கள் வந்து விட்டால் பல கோடி சித்தன்களையும் உடனடியாக தினமுமே தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். இதை விட என்ன வேண்டும்? நமக்கு போக போக்கியம், சுகபோக பாக்கியம், வீடு வாசல், இந்த நிலையற்ற செல்லும் நிலையில்லா வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை, ஏமாற்று, பித்தலாட்டம், லஞ்சம், லாபண்யம், இப்படி ஒருத்தரை ஏற்றி இறக்கி புகழ்ந்து தாழ்த்தி வசைப்பாடுகின்ற கலியுகத்திலே நாம் வாழ்ந்தாக வேண்டும். அதற்கு தேவையான இறை சக்திகளை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நமக்கு ஒளியை தருகின்ற ஒரு அற்புதமான ஸ்தலம் இடமானது திருக்கோவில் ஒளிமதி சிவஸ்தலம். ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ வஜ்ரபுரேஸ்வராக இறைவன் பொழியும் ஆலயமாக திருவாரூர் நீடாமங்கலம் மார்க்கத்திலே இந்த ஒளிமதி திருத்தலம் அமைந்திருக்கு. பக்தர்களுக்காக அன்னை அபிராமி அமாவாசையை பௌர்ணமியாக மாற்றி அருளிய ஸ்தலம் போல தினமுமே நித்தியமுமே பௌர்ணமி நிலவு பிரகாசிக்குமாறு ஈசன் திருவிளையாடல் புரிந்து அருளிய புண்ணிய திருத்தலம் ஒளிமதி கிராம புண்ணிய பூமி. ஞான அமிர்த உணவு மகரிஷிகள், யோகியர்கள், ஞானியர்கள், சித்தர்கள் போன்ற பல இறை தூதுவர்கள் எல்லோரும் உறக்கம், உணவு, பிணி, ஆயுளையும் கடந்து வந்து கொண்டிருக்கின்ற பெரும் மக்களாவார்கள். ஏனிலும் அவர்கள் மிகவும் விரும்பி நாடி தேடி ஏற்பது ஞான அமிர்த உணவு. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், நாம் சாப்பிடும் உணவு அல்ல. ஞானம் என்கின்றது அறிவை விட உயர்ந்தது ஞானாமிர்த உணவு. அதை மட்டும் ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த உலக ஜீவனுக்காக. இப்படி அவர்கள் தேடி விரும்பும் ஞான பிரகாசம் கிட்டும் முக்கிய ஸ்தலங்களில் ஒளிமதி ஸ்தலமும் ஒன்று. இது பிரதானம். இந்த ஞானாமிர்த உணவு இந்த பிரசாதத்தினை இந்த வஜ்ரபுரீஸ்வரர் ஒளிமதி திருத்தலத்திலே மாதாந்திர பௌர்ணமி நாட்களிலே வானத்து முழு நிலவு சந்திர பிரகாசத்தின் மூலம் இந்த உலக ஜீவன்கள் அனைவருக்கும் அருள்கின்றார்கள். ஒளிமதி ஸ்தலத்தினுடைய மகிமை என்ன பார்ப்போம். மாதந்தோறும் பௌர்ணமி திதி இந்த நாட்களிலே சந்திரன் பூரித்து அற்புதமாக நிறைவாக காட்சி தரும் நிலத்திலே சந்திரமூர்த்தியின் அமிர்த கிரணங்கள் ரேஸ் இந்த உலகிலே பல்வகை ஜீவன்கள் மற்றும் பற்பல பரவொளி அம்சங்கள் நன்காக நன்றாக சுத்திகரிக்கப்பட்டு மீண்டும் அது சுத்தம் பண்ணி புனிதத்துவம் பெற்று விடுகின்றது. இந்த பூ பூ உலகிலே பௌர்ணமி சந்திரன் வட்டமான வான் வடிவு இந்த பிரபஞ்ச ஜீவன்களுக்காக ஒளி மதியாக மதி ஒளியாக நிர்ணயமான அதி உன்னத திருத்தலங்களிலே ஒளிமதி திருத்தலம் ஒன்றாகும். இதை உணர்த்தும் விதமாகவே இந்த திருத்தலத்தின் பெயரும் அப்படியே அமைந்துவிட்டது. இப்படி அதுபோல் பௌர்ணமி திதிக்காலம் என்பது கால பைரவ லோகத்திலே ஏற்படுத்தப்பட்டு சிருஷ்டிக்கப்பட்டு பூ உலகிற்கு அளிக்கப்பட்ட முக்கியமான ஸ்தலங்களில் ஒளிமதி புண்ணிய பூமியும் முக்கியம் இடம்பெற்று வருகிறது. ஸ்ரீ யோகீஸ்வர யாக்ஞ வல்கிய மகரிஷி அந்த மாமுனிக்கு தெய்வ அம்சமாகவும் மகரிஷியாகவும் தத்தாத்ரேயர் தத்தா தத்தாத்ரேயர் மூர்த்தி இரு வகைகளில் காட்சி தந்து அருளிய அத்திமர ஸ்தல விருட்ச புனித வளாக பூமி இந்த ஒளிமதி. பித்ருமூர்த்திகளுக்கு சிரசை அதாவது தலையை சுற்றி ஒரு பெரும் ஒளிவட்டம் இருக்கு. இதற்கு திலஜோதி என்று பெயர். இதனை பித்ருமூர்த்திகளுக்கு வார்த்து கொடுக்கும் புண்ணிய சந்திர வளாகம் இந்த ஒளிமதி. நாம் யோக நிலையிலே என்னென்னமோ யோகங்கள் இப்பொழுதெல்லாம் யோக கலாஸ் வகுப்பு என்று நடக்கின்றது. அவர்களெல்லாம் இங்கே யோக கலைகளை கற்றுக் கொடுப்பதும் கற்றுக்கொள்வதும் இப்படி ஞான பிரகாசமாக திகழ்வதற்கு ஏற்ற இடம் ஒளிமதி. இப்படி நாளும் கோளும் என்ன செய்யும் என்பது கேட்பார்கள். இந்த வார நாட்களிலே புத்திரகாரனாகிய இந்த புக்திகாரனாகிய புத கிரகத்திற்குரிய புதன்கிழமை இன்று சிறப்பான நாள். வாஸ்து சக்திகள் பூமி சக்திகளுக்கு உரிய பூஜைகளை ஆற்ற வேண்டிய நாளான அங்காரனுக்கும் உரிய செவ்வாய்க்கிழமை. இப்படி சனிக்கிழமை மற்றும் கரிநாளில் ஆற்றும் பூஜைகளும் வழிபாடும் ஸ்ரீ சனீஸ்வரமூர்த்திக்கு அற்புத அற்புதமான பிரீத்தி தரும் நாள். அப்படி அதுபோல ஔஷத மூர்த்தியாகவும் மதிகாரனாகவும் போற்றி வழங்கப்படும் வணங்கப்படும் ஸ்ரீ சந்திர பகவானுக்கு உரிய மகத்தான சக்திகள் நிறைந்த தினங்களில் சில. திங்கட்கிழமை மௌன விரதம், அது கூடும் சோமவார விரதம் மிக மிக சிறந்தது. திங்கட்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்தால் முழுமையான மௌன விரதம். மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்திற்கு ஏற்ற நாள். பௌர்ணமி முழு நிலவு நாள். ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திர நாட்கள். நாளை வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் வருகின்றது. இப்படி இந்த நாட்களிலே செய்யும் ஆற்றி வழிபடும் ஸ்ரீ சந்திர பகவானின் அருளை நாமும் பெற வேண்டும். இந்த காலசக்தியை உணர்ந்து நாம் பயன்பெற இந்த பூ உலகில் ஒவ்வொரு நொடி, அதாவது நிமிடத்திலும் வாரத்திலும் பட்சத்திலும் மாதத்திலும் ருதுவிலும் அயனத்திலும் வருடத்திலும் ஏற்படும் பூமியின் கிரகங்களின் நட்சத்திரங்களின் அசைவுகள் எத்தனையோ எத்தனை சொல்ல முடியாது. கிரகங்களின் இந்த அசைவுகள் பேசா தெய்வ மொழியாக மனிதனுக்கும் மற்ற பொருள்களுக்கும் இந்த உலக ஜீவராசிகள் அனைத்திற்கும், ஏன் இந்த நாட்டிற்கும், ஏன் இன்னும் இந்த உலகத்திற்கும் ஏற்பட போகின்ற நல்லது நல்லது அல்லாத மாற்றங்களை சுட்டி காட்டிக்கொண்டே இருக்கின்றது என்று நம் வாத்தியார் என்ன சொன்னார், எப்படி விளக்கியுள்ளார். இப்படி இந்த வகையிலே ஒவ்வொரு நாளிலும் எண்ணற்ற காலசக்திகள், ஞான சக்திகள், பக்தி சக்தி குணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கின்றன. இவற்றை சரிவர உணர்ந்து பயன் பெறும் வழியை, நல்ல வழியை, நல்ல மார்க்கத்தை அடைய ஞான சத்குரு ஒவ்வொருக்கும் இப்பொழுது அவசியம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைய கலியுக மனிதனின் நல் இறை லட்சியத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி சென்று மாயை, பாசம், அதர்மம், பேராசை, சுகபோகம், எவ்வகையிலும் பணம் சம்பாதிக்கும் நோக்கம் போன்றத்தில் விழுந்து லயித்து மயங்கி மூல லட்சியத்திலிருந்து விலகி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த மூல லட்சிய பாதையில் நிலைநிறுத்துவதற்கு பூஜைகள், இறை வழிபாடுகள், ஆலய சத்தங்க வழிபாடுகள், திருப்பணிகள், அன்னதான வித்யாதான திருப்பணிகள் அனுதினமும் ஆற்ற வேண்டிய மகான்கள், யோகிகள், சித்தர்களின் ஜீவாலய தரிசனங்கள், இப்படி அதன் மூலம் பெறும் ஆசிகள் சொல்லியும் மாளாதது. ஒளிமதியை விடாதீர்கள். ஆத்த விசார பூஜைகள் போன்ற பலவற்றையும் தாம் மனிதன் அந்த மனித குலத்தை சர்க்குருவை நாடும் மூல மூல லட்சிய பாதையிலே நிலைநிறுத்த அதற்கு வழிகாட்டும் உதவி செய்யும் இவற்றை செவ்வனே செய்ய நல்ல ஸ்திரமான மனம் நமக்கு வேண்டும். நல்ல மனமாற்றம் பெறுவதற்கு மதிகாரகனாகிய சந்திர கிரக வழிபாடுகள், சந்திர கிரக சக்திகள் நிறைந்த ஆலய வழிபாடுகள் போன்ற பலவும் நல்ல மனமாற்றங்களை அவரவரின் புண்ணிய சக்தி இருப்புக்கும் விருத்திக்கும் ஏற்ப அதுக்கு தகுந்தாற்போல் பெற்றுத்தருமிடம் மகிமாலை, திங்களூர், சந்திரசேகரபுரம், திரு சக்திமுற்றம், பட்டீஸ்வரம் அருகிலே இப்படி ஒளிமதியும் ஒன்றாகும். ஆலய வழிபாடுகள் சந்திர சக்தி விருத்திக்கு அபிவிருத்தி அளிக்கும், குடும்ப மன ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். ஒளிமதி ஆலய மூலமூர்த்தியாக அருளும் ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரர் சதுர்கோடி யுகங்களாக சித்தர்கள், மகரிஷிகள், தேவாதி தேவர்கள், உத்தம ஜீவன்கள் பலருக்கும் யோக பிரகாசத்தை அள்ளி கொடுத்து கொண்டே அருளும் சர்வேஸ்வரன் இந்த ஒளிமதி ஈசன். வாழ்க்கையில் ஒளிமதி ஒளிமயமான மதி நுட்ப பெறுவதற்கு மேற்கூறிய சந்திர சக்தி நாட்கள், மூன்றாம் பிறை நாட்கள், சந்திர திசை நாட்கள், அவர் அவருக்கான ராசிக்கு உரிய சந்திராஷ்டம தினங்கள், இப்படி ஆங்கில மாதத்தில் வருகின்ற இரண்டாம் தேதி ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒம்பது இப்படிப்பட்ட நாட்கள். இந்த நாட்களிலே இறைவனாம் ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரருக்கும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரிக்கும் இரண்டின் மடங்குகளில் அமைந்தவரான அப்படிப்பட்ட அமைந்த அபிஷேக ஆராதனைகளை தம்பதி சகிதம் கணவன் மனைவி குழந்தைகளுடன் இப்படி சேர்ந்து மனம் ஒத்த வகையிலே ஒரே எண்ணத்திலே ஒரே சிந்தனையிலே நீங்கள் செய்வது குடும்பம் மன ஒற்றுமைக்கு அற்புதமான வழியை தரும் ஸ்தலமே ஒளிமதி. இன்று புதன்கிழமை அற்புதமான ஷண்ணாவதி தர்ப்பணம் செய்கின்ற வைதிருதி நாம யோகத்தின் தர்ப்பண பூஜையை எல்லோரும் செய்யுங்கள். தர்ப்பணத்தினுடைய பலன்களை இனிமேல் சொல்லியும் மாளாதது புதனும் சஷ்டியும். இப்படி சஷ்டியினுடைய தேவதை சஷ்டிக்கு உரிய ஆறு முகம் கொண்ட முருகருடைய வழிபாடும் தர்ப்பணமும் செய்ய கூடாத நாள்களே சில காரியங்களை செய்துவிட்டு மனம் நொந்து கொண்டு இருக்கின்றவர்கள் இன்று மேற்சொன்ன வழிபாடுகளை ஆற்றி தான தர்மங்களை செய்யும்போது உங்களுடைய கர்ம வினைகள் தீர்க்கப்படும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தான தர்மமே நல்வெற்றிக்கு உதவும், அதாவது முதல் கடமையாகும். இப்படி நாளும் கோளும் நல்லவர்க்கு நாளைக்கு ரோகிணி நட்சத்திரம், அதற்கான இட்லி செய்து படைத்து உண்டு மகிழ்ந்தால் தரித்திர நிலை நீங்கி வளமான வாழ்க்கையை கொடுக்கும் அற்புதமான நல்ல நாள் இன்று. வித்யாதானம், பஞ்சாங்க தானம், இப்படி பாகவதம், பகவத்கீதை, ராமாயண புத்தகங்கள், அகஸ்திய விஜய புனிதமான ஆன்மீக இதழ்கள் வாங்கி ஒருவருக்கு பலருக்கு மனதார கொடுக்கும்போது ஞானத்தை பெருக்கும், வித்யாசக்திகளை அதிகமாக கொடுக்கும் அற்புதமான நல்ல நாள் இன்று. முழுநீர புடலங்காயை வாங்கி மடித்து உடைக்கும் போது டப் என்கின்ற ஒரு ஒலி வரும். அந்த ஒலி வந்தவுடன் அந்த புடலங்காயை பசுக்களுக்கு தானம் கொடுப்பதும், இல்லை என்றால் பயத்தம்பருப்புடன் சேர்ந்து கூட்டு செய்து சாதத்துடன் கலந்து தானம் கொடுப்பதும் அளவற்ற பலனை தரும். குழுமாயி அம்மனின் இரண்டாம் நாள் அற்புதமான திருவிளையாடலை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஓம் ஓம்.